சிம்பிளாக ஈஸியாக பத்தே நிமிஷத்தில் சப்பாத்தி, பூரி, Rice க்கு ஏற்ற ஒரு சைட் டிஷ்ஷுன்னு சொல்லலாம். வெங்காயத்தையும் அதுக்கப்புறம் நம்ம வெண்டைக்காயும் வச்சு பண்ண போகிறோம். இதுக்கு முதல்ல கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், கொத்தமல்லி, வெந்தயம், வறுத்த நிலக்கடலை, எள்ளு, கசகசா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், முந்திரி, அதுக்கப்புறம் வரமிளகாய், இஞ்சி, பூண்டெல்லாம் போட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிடுங்க. தேங்காய் ஒரு கால் கப் போட்டுக்கலாம். அதையும் போட்டு நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணணும். இது வந்து லைட் ப்ரௌனாக வரணும். இதில் வந்து ஒரு வெங்காயத்தை வந்து போட்டுக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் கூட போட்டுக்கலாம். ஸோ இது வந்து லைட் ப்ரௌனாக வர வரைக்கும் நம்ம ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறமா ஆற வச்சுட்டு நம்ம மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மசாலா தான் இது. வந்து நீங்கள் உருளைக்கிழங்குலேருந்து ஆரம்பித்து எல்லாத்துக்குமே இது வந்து பண்ணலாம். இதான் வந்து பேசிக் மசாலா எல்லா gravy க்குமே. இதை வந்து ஃபைனாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இருக்கணும், தண்ணி ரொம்ப இருக்கக்கூடாது. இப்போ வெண்டைக்காய் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம அதனோட எட்ஜஸ் வந்து ரிமூவ் பண்ணிடலாம். ஸோ இந்த மசாலா வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆந்திராவில் வந்து கத்திரிக்காய் வச்சு பண்ணுவாங்க. அதாவது கத்தி வெங்காய குரான்னு சொல்லுவாங்க. ஸோ அது சேம் மெத்தடு தான். அந்த மெத்தடில் தான் நான் வெண்டைக்காயை வச்சு நான் பண்ணியிருக்கேன். இப்போது வெண்டைக்காயை வந்து முழுசாகவும் போடலாம், இது மாதிரி பாதி கட் பண்ணியும் போடலாம். இதில் தான் வந்து அந்த மசாலா ஸ்டஃபிங் எல்லாம் வைக்க போகிறோம். அதே மாதிரி வெங்காயத்தை வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்ம அந்த ஸ்டஃபிங் வச்சு மூட போகிறோம், அவ்வளோதான். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஆலு பியாஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு நார்த் இந்தியன் gravy இருக்கும். அதே மெத்தடில் கொஞ்சம் இருக்கும் உங்களுக்கு. இப்போ இந்த ஸ்டஃபிங்கை வச்சிடலாம். இப்படி வைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த வெண்டைக்காய்க்குள்ளே ஃபுல்லாக அந்த மசாலா போயிடும் வதக்கும் போது. அப்போ வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து நீங்கள் தனியாக ஆயிலில் வந்து ஃப்ரை பண்ணியும் போடலாம். ஒரு சில ஹோட்டல்ஸில் வந்து ஃப்ரை பண்ணுவாங்க. ஆனால் வந்து நான் ஹெல்த்தியாக இருக்கணுங்கிறதுக்காக நான் ஃப்ரை பண்ணாமல் வதக்கி போட்டிருக்கேன். இதே மாதிரியே பெரிய வெங்காயத்துலேயே வந்து ஸ்டஃபிங்கை வச்சுட்டு மூடிடலாம். ஸோ இதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா gravy ரெடி பண்ணணும். gravy ரெடி பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப சிம்பிள் தான். இந்த மசாலாவை அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் தக்காளி ஒரு நாலுலேருந்து அஞ்சு தக்காளி போட்டிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, ஜீரகம், அதுக்கப்புறமா உளுந்து இதெல்லாம் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இதில் பட்டை கிராம்பெல்லாம் நீங்கள் திரும்ப போட வேணாம். ஏன்னா அதெல்லாம் போடும்போது ஒவ்வொரு மசாலா வாசனை வரும். இப்போ கருவேப்பிலை போட்டுட்டு அந்த மசாலா ஸ்டஃபிங், அந்த வெண்டைக்காய், வெங்காயத்தை எல்லாம் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் பண்ணலாம். இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உப்பெல்லாம் போட வேணாம். இதை மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிங்கனாவே நல்லா ரோஸ்ட் ஆகிடும். இதில் தேவையான பச்சை மிளகாய் போட்டுக்கலாம்.
ஸோ ரொம்ப முக்கியமானது இந்த ஸ்டேஜில் எல்லாமே நீங்கள் வந்து தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. அப்பப்போ வந்து மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வதக்குற மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மசாலா பிரியாமல் அந்த வெங்காயத்துக்குள்ளேயும் அப்படியே பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் பெருங்காயம் போட்டிருக்கேன். இதுக்கப்புறம் ஒரு வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டு மிளகாய் தூள், மஞ்சள் தூள், கொத்தமல்லி தூள் போட்டு உப்பு போட்டுடலாம். இதை போட்டு நல்லா வதக்கணும். தேவைப்பட்டால் நீங்கள் ஆயில் கொஞ்சம் கூட ஊற்றிக்கலாம். இந்த வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா சாஃப்டாக வதங்கினா தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த gravy ரெண்டு நாள் வரைக்குமே கெட்டு போகாது. இப்போ வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் ஆயில் போட்டுக்கலாம். இல்லை அப்படிங்கும்போது உங்களுக்கு வெங்காயத்தை வந்து அரைச்சும் போட்டு பண்ணலாம். ஸோ இது இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இதில் நம்ம அரைச்சி வச்சிருந்த விழுதை ஊற்ற போகிறோம். விழுதை ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டே பண்ணுங்கள். அதனோட தக்காளியோட பச்சை வாசனை போக வரைக்கும் நல்லா வதக்கணும். அப்பப்போ நம்ம மூடி வச்சு அதுக்கப்புறம் நம்ம குக் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து தண்ணி வந்து பெருசாக தேவைப்படாது. gravy வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி ஊற்றி நீங்கள் வேக வைக்கலாம். அப்படி இல்லை இந்த திக்னஸ் போதும் சப்பாத்திக்கு அப்படின்னா இதோட கூட நீங்கள் விட்டுறலாம். ஸோ இதில் வந்து நம்ம முந்திரி போட்டிருக்கிறதுனால நீங்கள் க்ரீம் எல்லாம் எதுவும் ஆட் பண்ணணும்னு அவசியமே இல்லை. இப்போது ஒரு கப் தண்ணி மட்டும் நம்ம ஊற்றிக்கலாம். ஸோ இந்த தண்ணி ஊற்றிட்டு நம்ம மூடி வச்சு நல்லா குக் பண்ணணும். இதில் வந்து கொஞ்சம் ஆயில் பிரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு நம்ம வந்து குக் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா டேஸ்ட் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், இந்த ஆயிலெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கும். ஸோ இது யூஸ்வலாக ஒரு கால் கப் ஆயில் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம மூணே மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் யூஸ் பண்ணியிருக்கோம். அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக நமக்கு ஹோட்டல் ஸ்டைலில் வந்துருச்சு. ஸோ இதே மாதிரி சிம்பிளான யூனிக்கான ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டில் இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே வந்து டூ தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட் ஸ்ட்ரீட்டுங்கிற வெப்சைட்டையுமே ரன் பண்ணிகிட்ருக்கோம். அதுலேயுமே எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட்.